எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் டிவி நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளையும் பார்க்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் 7/2/2025 வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், தை மாதம் 25ஆம் நாள், தசமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் ஐந்திரியம். இன்றைய கரணம் 12:25 வரை தைதுலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சந்திராசிரம நட்சத்திரம் ராசியாக வருகிறது. இன்றைய கிரக நிலவரங்களை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாளுக்கான சிறப்பு. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, தசமி திதி, தை மாதம் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். 25ஆம் நாள் தை மாசத்தில் வருகின்ற தசமி திதியில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதனால் மிகுந்த நற்பலன்களை அடைய முடியும். குலதெய்வ வழிபாட்டிற்கு செல்ல அல்லது குலதெய்வமே தெரியாது என்பவர்கள் இந்த நாளில் ஒரு பக்கத்தில் இருக்கும் அம்மன் ஆலயத்துக்கு சென்று பொங்கல் வழித்து வழிபாடு செய்து வந்தாலே மிகுந்த குலதெய்வத்தின் அருளை பெற முடியும். தசமி திதி செய்யக்கூடிய நற்காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கலாம். புதிய முயற்சிகளை செய்ய தசமி திதி ஏற்றதொரு நாளாக திகழ்கிறது. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, மற்றவர்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டு வாழும் அன்பு உள்ளங்கள் நீங்கள். உங்களுக்கு இன்ற நாள் மிகுந்த ஒரு சிறப்புள்ள ஒரு நாளாக திகழ்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லது பூர்வ புண்ணியத்தில் ஏதேனும் பிரச்சனை, சிக்கல்கள், தெய்வ வழிபாட்டில் சிக்கல் இருக்கின்ற மேஷராசி அன்பர்கள் இந்த தசமி திதியில் இறை வழிபாட்டை மேற்கொண்டு வெற்றி அடையலாம். உங்களுடைய வேலையில் அல்லது மனைவியின் வழியில் உள்ள உறவினர்களிடம் கவனமாக இன்று நடந்து கொள்ள வேண்டும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு குரு சந்திர யோகமாக செயல்பட்டாலும் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதனால், ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதனாலும் சில வீட்டில் இருக்கின்ற பழைய பொருட்களை மாற்றி புதிதாக மாற்றுவதற்கும் ஒரு சுப செலவுகளை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் கிட்டும். தற்போதைய கிரக நிலவரங்களின்படி இன்றைய நாள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாக திகழ்கிறது. பயனடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு மிகுந்த ஆர்வத்துடன் செய்கின்ற எல்லா வேலைகளிலும் வெற்றி வாய்ப்பு தேடிக்கொண்டு வருகிறது. பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இரக்கம் காட்ட வேண்டும், ஆனால் ஏமாந்து விடக்கூடாது. எப்போதும் மனதில் ஒரு சஞ்சலத்துடனே பயணித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நாளில் மனதைரியமாக பயணித்து சகோதர வழியில் அல்லது வேலை வாய்ப்புகளில் ஒரு ஏற்றமும் ஊக்கமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. கடக ராசி அன்பர்களே, இந்த நாள் தங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமைய வேண்டும். கிரக நிலவரங்கள் அப்படி இல்லை, சற்று சாதகமற்ற சூழ்நிலை திகழ்கிறது. நீங்கள் செய்கின்ற செயலில் சில எதிர்ப்புகள் வலுக்கக்கூடும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வந்து நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மாற்றங்களை அடைய வேண்டிய சூழ்நிலை இந்த நாளில் திகழும். செய்து குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செய்து பயனடையுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, எல்லாவித மகிழ்ச்சியும் வந்தாலும் பெரும் துன்பத்துக்குள் சிக்கொண்டவனுக்கு சிறு துன்பமும் பெரிய மகிழ்ச்சி அளித்தாலும் வரவேண்டிய நல்ல விஷயங்கள் ஏதும் வராமல் இருக்கிறது. அது வரும்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு நீங்க பயணம் செய்யலாம். தற்போது மகிழ்ச்சிக்கு முட்டுக்கட்டை உண்டு. வீடு மாற்றம், வாகன மாற்றம் அல்லது தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாகவும் நல்ல நாளாகவும் திகழ்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் நினைத்தது அத்தனையும் செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த வெற்றி எக்ஸ்பிரஸ் வேகத்தில் செல்கிறது. சற்று பொறுமையும் நிதானத்துடன் இருந்தால் வெற்றி அடைய முடியும். இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற அத்தனை நல்ல காரியங்களும் வெற்றி அடையும். ஆனால் மிகுந்த பொறுமையாக செய்ய வேண்டும். யோசித்து செய்தால் வெற்றி உங்களை தேடி வரும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கிரக நிலவரங்களை பொறுத்தவரை தங்களுக்கு மிகுந்த சாதகமாக இருந்த பொழுதும் குடும்பஸ்தானமும் தனஸ்தானமும் லாபஸ்தானமும் தற்சமயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதால் சிந்தித்து செயலாற்றினால் வெற்றி அடையலாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. உங்கள் திறமையை முன்னிறுத்தி வெற்றி அடையக்கூடிய வகையில் இந்த நாள் உங்களுக்கு திகழ்கிறது. தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் ஒரு புகழை தேடி வந்து தரும். நீங்கள் செய்த உதவி, என்றோ செய்த உதவியினால் அடைகின்ற புகழ் பேறு அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு பாக்கியம் வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நாள் உங்களுக்கு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தொழில் முன்னேற்றம், வாய்ப்புகள், செலவுகள் இதை தனி ஒரு கூட்டாவே உங்களுக்கு வரும். பிள்ளையின் வழியில் ஒரு சுப செலவு காத்திருக்கிறது. ஒரு உயர்வான ஒரு நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு ஒரு ஏகத்துவமான ஒரு லாபத்தையும் அல்லது நீங்கள் செய்கின்ற தொழில் அமைப்புகளில் வருமானங்கள் பெருகுவதும் இன்றை கண்கூடாக உணரலாம். லாபங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உடல்நல பாதிப்பு, மனபாதிப்பில் இருந்த உங்களுக்கு இன்று சீராகும். வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். நீங்கள் வியாபாரத்தில் ஒரு முதற்படி எடுத்து வைக்கொண்டு ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. தெய்வீக காரியங்கள் அல்லது தெய்வீக அனுகூலங்கள் பெற வழிபாட்டு முறைகள் நீங்கள் மேற்கொள்வீர்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு வெளியே வட்டார பழக்க வழக்கங்கள் நலம் பயக்கக்கூடியதாக இன்று அமைகிறது. படிப்பில் படிக்கின்ற மாணவர்கள் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். கும்பராசி என்பவர்கள் தொழில் செய்யும் இடங்களிலோ அல்லது பணத்தை கையாள்கின்ற வகையில் பயணிக்கின்ற ராசி நேயர்கள் அத்தனை பேருமே கவனமுடன் இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய உங்களுக்கான எச்சரிக்கை. நலமுடன் வாழ வேண்டிய ஒரு நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு நாள். ஏனென்றால் உங்கள் மனமகிழ்ந்து நீங்கள் எதிர்பார்த்து செய்யாமல் தள்ளி போன ஒரு வேலை நற்செயல் இன்று நடக்க காத்திருக்கிறது. வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.